அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் ஐந்தாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஒரு படத்தோட வேலைகளில் பெரும் பகுதியை தனது தோளில் சுமந்து கொண்டு அதில் வெற்றி கொடி நாட்டியவர் டி ராஜேந்தர். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், பாட்டு, நடிப்பு, தயாரிப்பு, எடிட்டிங் இப்படி பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர் டி ராஜேந்தர். அவருடைய முதல் படமான ஒருதலை ராகம், அது சந்தித்த சவால்கள், அதில் எப்படி டி ராஜேந்தர் வெற்றி பெற்றார், அந்த ஒருதலை ராகம் எப்படி சாதனை படைச்சது போன்ற விஷயங்களையும், அவரது அடுத்த தயாரிப்பான வசந்த அழைப்புகள் படத்தில் அவர் எங்கே கோட்டை விட்டார் போன்ற விஷயங்களெல்லாம் கடந்த 4 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ஐந்தாவது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருதலை ராகம் படத்தோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து டிஆர் அடுத்து எடுத்த படம் வசந்த அழைப்புகள். அது பெரிய அளவில் போல. அதை தொடர்ந்து அவர் எடுத்த மூன்றாவது திரைப்படம் ரயில் பயணங்களே. ஒருதலை ராகம் படத்தில் ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கவே மாட்டாங்க. ரயில் பயணங்கள் படத்தில் ஹீரோவும் ஹீரோயினும் பேசிப்பாங்க. ஆனால் அந்த லவ்வை வெளியே சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே தயக்கம். லவ் யார் சொல்கிறது ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுல தயக்கம். அதனால் ரெண்டு பேருமே சொல்லிக்க மாட்டாங்க. இப்படி காதலுக்கு வேற ஒரு வடிவம் கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர் அவர்கள். டி ராஜேந்தர் தனது படத்துக்கு ரயில் பயணங்களில் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு சென்டிமெண்ட்டாக ஒரு காரணம் உண்டு. ஒருதலை ராகம் கதை ரயில் பயணத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு கதை தான். அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுனால தன்னுடைய அடுத்த படத்துக்கு ரயில் பயணங்களில் அப்படின்னு டிஆர் பேர் வச்சார். 28/5/1981 வெளியான திரைப்படம் ரயில் பயணங்களில். ஸ்ரீநாத், ஜோதி, ஜெயலலிதா, ராஜீவ் நடிக்க டிஆர் ஒரு சில காட்சிகளில் நடிச்சிருப்பார். ஹீரோ ஒரு மேடை பாடகன், ஹீரோயின் அந்த ஹீரோக்கு தீவிரமான ரசிகை. டிஆருக்கு இதை விட வேற என்ன வேணும்?
வசந்தம் பாடி வர வைகை ஓடி வர இளமை கூடி வர இனிமை தேடி வர
தனது தமிழ் புலமையில் சும்மா பூந்து விளையாடி இருப்பார் டிஆர்.
ஆராதனை செய்யட்டுமா?
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்க்கு பாட்டு எழுதும்போது டிஆரோட கற்பனை ஊற்றுக்கு ஒரு இணையே இருக்காது.
நீரோடையில் நீந்தட்டுமா?
இந்த பாட்டில் டிஆருக்கு பக்கபலமாக இருப்பது எஸ்பிபியோட குரல்.
பாடி வர வைகை ஓடி வர இளமை கூடி வர இனிமை தேடி வர ஆராதனை.
டி ராஜேந்தர் ஒரு பேட்டியில் ட்ரம்மர் சிவமணி பற்றி சொல்லியிருப்பார். சிவமணி மற்றும் திலீப், அதாவது இன்றைய ஏஆர் ரகுமான், இவங்க ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா டிஆர் வந்து அந்த ரெக்கார்டிங்கே வச்சுக்க மாட்டாராம். இவங்க ரெண்டு பேரும் டிஆர் கிட்ட வாசிக்காத ரெக்கார்டிங்கே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் திலீப்பாக இருக்கிற வரைக்கும். ரகுமானாக மாறின பிறகு வந்து அவர் டிஆர்கிட்ட வாசிச்சதில்லை. ட்ரம்மர் சிவமணி வந்து இந்த படத்தில் யாரோ பின் பாட்டு பாடன்னு ஒரு பாட்டு, அதில் சும்மா பூந்து விளையாடி இருப்பார். அந்த பாட்டோட ஓப்பனிங்கில் இருக்கிற அந்த இசையை மட்டும் கேட்டு பாருங்க, சும்மா சிவமணியோட கை எப்படி விளையாடி இருக்குன்னு பாருங்க. இந்த பாட்டுலையும் டிஆருக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எஸ்பிபியோட குரல் தான்.
அடையாரோ பின் பாட்டு பாட
டி ராஜேந்திரம் ஒரு ரிதம் பிளேயர், சிவமணியும் ஒரு ரிதம் பிளேயர். ரெண்டு பேரும் சேர்ந்தா கேட்கவே வேண்டாம்.
தாளம் நான் பார்த்து போட.
இந்த பாடல் காட்சியில் தேட்டரே களை கட்டும், ஆட்டம் கொண்டாட்டமாக இருக்கும் தேட்டரில்.
நையாண்டி மேளம் நான் கொட்டவா,
ஸ்ரீநாத் பாட, ராஜீவ் டான்ஸ் ஆட பல ஊர்களில் இந்த பாட்டை வந்து ஒன்ஸ் மோர் கேட்டாங்க.
நான் பார்த்த பூவே நீ அடவா, நையாண்டி மேளம் நான் கொட்ட.
இந்த பாட்டோட முடிவில் வந்து ட்ரம்மர் சிவமணி வந்து தன்னுடைய முழு வீச்சையும் காட்டி சும்மா பிச்சு உதறி இருப்பார். ஹீரோ ஸ்ரீநாத் ஒரு மேடை பாடகர். அவர் மேடையில் பாடின ஒரு பாட்டை அவரே தலைமை தாங்கக்கூடிய ஒரு விழாவில் பரிசு வாங்கிறதுக்காக ஹீரோயின் அந்த பாட்டை திரும்ப பாடி அவர் கையால் பரிசு வாங்குவாங்க.
வசந்தம் பாடி வர வைகை ஓடி வர இளமை கூடி வர இனிமை தேடி
எஸ்பிபி பாடிய அதே மெட்டை எஸ் ஜானகி ஒரு முறை பாடுவார்.
செய்யட்டுமா நீரோடையில்
டி ராஜேந்தரோட அழகு தமிழும் அருமையான மெட்டும் நம்ம மனசெல்லாம் கொள்ளையடிக்கும்.
நீரோடையில் நீந்தட்டுமா.
இந்த பாடல் காட்சியிலையும் டிஆர் ஒரு சில இடத்துல தலையை காட்டியிருப்பார்.
பாடி வர வைகை ஓடி வர இளமை கூடி வர இனிமை தேடி வர ஆராதனை.
பொதுவாகவே டிஆர் படங்கள் வந்து காமெடி காட்சிகள் வந்து படுமுக்கையாக இருக்கும். அந்த செக்மெண்ட்டில் மட்டும் ஏனோ டி ராஜேந்தர் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறலை. ஆனால் இந்த ரயில் பயணங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ் காட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கிளைமேக்ஸ் காட்சி நம்ம மனசெல்லாம் கரைய வைக்கும். அது என்ன கிளைமேக்ஸ் காட்சி அப்படிங்கிறத வரும் பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.